இன்று திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கின்ற திரைப்படம் தான் அந்தகன் திரைப்படம். பிரசாந்த் நடித்து வெளியாகியுள்ள இந்த அந்தகன் திரைப்படம், இந்த படத்துக்கு பிரபல சினிமா விமர்சகர்கள் பல்வேறு கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றார்கள். அந்த வகையில் அந்தகன் படத்தில் பிரசாந்த் கண் தெரியாத பியானோ கலைஞராக நடித்திருக்கின்றார். இந்த படத்தை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியவர் அவருடைய தந்தை தியாகராஜன். படத்திலும் முக்கிய வேடத்திலே அவர் நடித்திருக்கின்றார். அந்தா தூண் என்று சொல்லப்படுகின்ற இந்தியில் வெளியாகி வசூல் சாதனை படைத்த படம், அதன் தமிழ் ரீமேக் தான் அந்தகன். அந்தகன் என்றால் கண் தெரியாதவர் என்று தமிழிலே அர்த்தம். பிரசாந்துடன் கார்த்திக், சமுத்திரக்கனி, ஊர்வசி, இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார், மனோபாலா, வனிதா, பெசன்ட் ரவி என பலர் நடித்திருக்கின்றார்கள். கிரைம் த்ரில்லர் படமாக இது உருவாயிருக்கின்றது. இந்த படத்தினுடைய கதையில் அடுத்தடுத்து நிறைய திருப்பங்கள் உள்ளது. கண் தெரியாத பிரசாந்துக்கு பியானோ வாசிக்க தெரியும். அவர் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையிலே மாட்டிக்கொள்கின்றார். அவரை ஒரு குடோனில் அடைத்து வைத்து துன்புறுத்துகின்றார்கள். துரோகிகளின் சதியிலிருந்து அவர் எப்படி மீள்கிறார் என்பதுதான் இந்த கதை. அடுத்தடுத்து கண்களை திருப்ப முடியாத அளவுக்கு திருப்பங்கள் நிறைந்த படம். அஜித், விஜய், கமல், ரஜினி போன்றவர்களுக்கு தனக்கு கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்பவர்கள். அதுபோலத்தான் இந்த படத்தில் பிரசாந்த் இந்த வயதிலும் இளமையாக நடித்திருக்கின்றார். கண்களை மூடிக்கொண்டு குருடனாக நடித்து விடலாம். ஆனால் இந்த படத்தில் கண்களை திறந்து கொண்டு பார்வையற்றவராக அற்புதமாக நடித்திருக்கின்றார். ஆனால் திடீரென அவருக்கு கண் பார்வை தெரியும். அது எப்போ தெரியும்னு யாருக்கும் தெரியாது. திடீரென்னு தெரியாமல் போகும். அதுவும் நீங்கள் ஏன் என்று இந்த படத்தை பார்த்தால்தான் இது புரியும். சமுத்திரகனி இந்த படத்தில் மோசமான ஒரு கேரக்டராக நடித்திருக்கின்றார். போலீஸ் அதிகாரியாக இருந்தும் சிம்ரனை சின்ன வீடாக வைத்திருக்கின்றார். இது அங்கே யாருக்கும் தெரியாது. தெரிந்தால் என்ன நடக்கும் என்பதை கதை விவரிக்கின்றது. வில்லன்களையே பிளாக்மெயில் செய்கிறார் யோகி பாபு. சிம்ரனையும் பிளாக்மெயில் செய்கிறார். வனிதா சமுத்திரகனியை திட்டும்போது காது கொடுத்து கேட்க முடியாது என்று சொல்லப்படுகின்றது. மனோபாலா ரெண்டு சீன் வந்தாலும் மனதை கவர்ந்திருக்கின்றார். கார்த்திக் ஒரு நடிகராகவே வந்திருக்கின்றார். அவர் புது மாதிரியான ஒரு நடித்து அசத்துகின்றார். மருத்துவராக வரும் கே எஸ் ரவிக்குமாருடைய நடிப்பு சிறப்பு. படம் முடிந்ததும் அந்தகன் படத்தினுடைய அந்தத்தில் தியாகராஜன் இணைந்து கொள்கிறார். இந்த இசை ஆல்பத்தை வெளியிட்டவர் தளபதி விஜய். இந்தி படத்திலிருந்து அந்தகன் எதில் வித்தியாசப்படுகின்றது என்றால் அந்த படத்தில் வரும் கேரக்டர்களை இதில் அனலைஸ் பண்ணியிருக்கிறார் தியாகராஜன். நீண்ட இடைவேளைக்கு பிறகு கம் பேக் என்று சொல்வார்கள். அவ்வாறு ராமராஜன் மோகனுக்கு இல்லாத கம் பேக் பிரசாந்துக்கு நிச்சயம் என திரை விமர்சகர்கள் தெளிவாக அழகாக கூறியிருக்கிறார்கள்.